Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது சுறா மீன் வறுத்தரைச்ச மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக 1/2 கிலோ சுறா மீன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 9 சின்ன உள்ளி வச்சுருக்கிறேன். 1 கப் தேங்காய், 9 வத்தல், 6 சின்ன உள்ளி, 6 வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கான மசாலாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சுறா மீன் வறுத்து தான் குழம்பு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 கப் தேங்காய், 9 வத்தல், 6 சின்ன உள்ளி, 6 வெள்ளைப்பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1 ஸ்பூன் முழு மல்லி, இவ்வளவும் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்தா போதும். ஹை ஃப்ளேமில் வைக்கிறப்போ சீக்கிரமாக கருகி போயிடும். நம்ம சீக்கிரமாக வேலை முடிக்கிறதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணுவோம். அப்படி பண்ணுறப்போ தேங்காய் சீக்கிரமாக கருகிரும், டேஸ்ட் வராது, கருகின ஸ்மெல் வந்துடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கிறப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்ததை ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் எரிப்பு வேணும்னா அதுக்கு ஏற்றது மாதிரி வத்தல் அளவை கூட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. முழு வத்தல் இல்லைன்னா பவுடர் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. வத்தலும் சரி மல்லியும் சரி. அரைச்சி வச்சதை மண் சட்டியில் ஊற்றி அதுக்குள்ளே தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியும் கரைச்சி புளியும் சேர்த்துக்கணும். முழு வத்தல் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் முழு வத்தல் சேருங்க, இல்லைன்னா பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. வறுக்கிறப்பவே பவுட்ரு சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் வறுத்து வந்த பிறகு மசாலாவும் ஊற்றின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 9 சின்ன உள்ளி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணது அதையும் சேர்த்து உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும். நம்ம சுறா மீன் நிறைய பேர் வாங்க மாட்டோம், அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க மாட்டோம். இந்த மாதிரி வறுத்து வச்சு பாருங்க, அந்த ஸ்மெல் எதுவுமே இருக்கா, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழம்பு கொதிச்சதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சுறா மீனை உள்ளே போட்டுறணும்.
இதில் முள்ளெல்லாம் அந்த அளவு பெருசாக இருக்காது, சென்ட்ரு முள் மட்டும்தான், அதுவுமே சாஃப்டாக தான் இருக்கும். அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு கரண்டி வச்சு நல்லா இலக்கி விட்டுருங்க. இது பொடிஞ்செல்லாம் போகாது மீன், ஆனாலும் ரொம்ப ஹார்டாக பண்ண வேண்டாம், ஸ்மூத்தாக பண்ணால் போதும். கொதித்து அது கொஞ்சம் வத்தி வந்ததும் நம்ம தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு ஃப்ரை ஆனதும் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து மீன் குழம்புல சேர்த்துற வேண்டியதான். சுவையான சுறா மீன் குழம்பு ரெடி. வறுத்தரைச்ச மீன் குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுறா மீன் வாங்காதவங்க இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.